அன்புக்குரிய நேயர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும். வேலூர்ல சாத்துவாச்சாரி என்று ஒரு பகுதி, ஒரு புறநகர் பகுதி இருக்கிறது. அங்கே முஸ்லிம்களும் முஸ்லீம் அல்லாத மக்களும் ஒன்றாக இணைந்து நல்லிணக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே நான் பல முறை சென்றிருக்கிறேன், உரையாற்றியிருக்கிறேன். அங்கே இஸ்மாயில் ஷரீப் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியார் வாழ்ந்து வந்தார். அவருடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், அந்த வட்டாரத்தில் எந்த வீட்டில் இறப்பு நிகழ்ந்தாலும் அந்த வீட்டிற்கு உணவு தயாரித்து கொடுத்து அனுப்புவது. யார் வீட்டில் இறப்பு நிகழ்ந்தாலும், முஸ்லீமோ முஸ்லீம் அல்லாதவரோ யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உணவு தயாரித்து கொடுப்பது என்பது அவருடைய பழக்கம். இது நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த பழக்கம். இது என்ன நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க, எந்த வீட்டில் இறப்பு நிகழ்ந்தாலும் அவர்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் உணவு தயாரித்து கொடுத்து அனுப்புங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த நபி மாதிரி நபி வழியை அவர் பின்பற்றியவர். அதன் காரணமாக அந்த வட்டாரத்திலேயே அவருக்கு மிகுந்த ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை. ஒரு முறை ஒரு பிராமணர் வீட்டில் இறப்பு நிகழ்ந்தது. அவர் வீட்டிற்கு உணவு தயாரித்து கொடுக்க வேண்டும். அப்போது இவருக்கு ஒரு அச்சம். அசைவ உணவு தயாரித்த பாத்திரத்தில் உணவு தயாரித்து அனுப்பினால் அந்த பிராமண சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த உணவை உண்ணுவார்களோ மாட்டார்களோ என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக வாடகைக்கு பாத்திரங்கள் எடுத்து அதிலே சைவ உணவை தயாரித்து அவர்கள் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். அதனை பார்த்து அந்த குடும்பமே மிகவும் நெகிழ்ந்து போனது. ஆகவே இது எவ்வளவு பெரிய ஒரு மனிதநேயம் என்பதை பாருங்கள். இதனுடைய விளைவாக என்ன ஏற்பட்டது என்று சொல்கிற போது, அந்த இஸ்மாயில் ஷெரீஃபுடைய மனைவி இறந்த போது அந்த ஊரே திரண்டு வந்தது. எல்லோரும் சொன்னார்கள், எங்க அம்மா இறந்துட்டாங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மக்களுடைய உள்ளங்களை அவர் கவர்ந்திருந்தார். இறுதியிலே அவரும் இந்த உலகத்தை விட்டு சென்ற போது ஊரே திரண்டு வந்து அவருக்கு மரியாதை செலுத்தியது. மற்ற எல்லோரும் உணவு தயாரித்து அவர் வீட்டுக்கு அனுப்பினார்கள். கடைசியில் இடுகாடு வரை அத்தனை பேரும் சென்றார்கள். ஒரு பெரியவர் அந்த இடுகாட்டிலே உட்கார்ந்து கொண்டு, நான் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன், எனது நண்பன் இங்கே இருக்கிறான், இந்த இடத்தை விட்டு நான் வெளியே வரமாட்டேன் என்று ஒரு இந்து சமயத்தைச் சேர்ந்தவர் அங்கேயே உட்கார்ந்து கொண்டார் என்று சொன்னால், இந்த மனித நேயத்தை விதைப்பதிலே அவர் எவ்வளவு சிறப்பு சிறப்புற்று விளங்கினார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த ஒரு போதனையை அவர் பின்பற்றியதனால் இந்த மனிதநேயம் மலர்வதற்கு அது மிகப்பெரும் ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கிறது.
ஆக மனித நேயத்தை இப்படித்தான் வளர்க்க முடியும், சமூக நல்லிணக்கத்தை இப்படித்தான் வளர்க்க முடியும். வெறும் கூட்டங்களில் பேசி ஒன்றும் நல்லிணக்கத்தை மனித நேயத்தை எல்லாம் வளர்க்க முடியாது. கருத்துக்களை சொல்லலாம், தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்க்கையில் அதனை கடைபிடிக்கிற போதுதான் மனித நேயம் மலர்ந்து அதன் காரணமாக நல்லிணக்கம் உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த செய்தியை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுகிறேன். ஆக எங்கே வாழ்ந்தாலும் எந்த பகுதியில் வாழ்ந்தாலும் நாம் எல்லா மக்களோடும் நல்ல உறவோடும் நல்லிணக்கத்தோடும் வாழ்வதற்கு இஸ்மாயில் ஷெரீப் அவருடைய வாழ்க்கை ஒரு முன்னுதாரணமாக அமைந்துள்ளது.